வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். கொத்தமல்லி ரைஸ் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் பின்னால் கீறிட்டு வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எண்ணெயில் போட்டால் வெடிச்சிடுமெண்டு. இதுக்கு வடித்த சாதம், ஒரு கட்டு கொத்தமல்லி இலை, குடமிளகாய், அவரைக்காய், கேரட், வெங்காயம், தாளிக்கிறதுக்கு மசாலா பொருட்கள் எடுத்துருக்கிறேன். இப்போ நான் 2 மேசக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்க்கிறேன். மெல்லிய சூட்டில் தான் இதை நாங்கள் தாளிக்க வேணும். எண்ணெய் கூட சூடேறினா கருகி போயிடும். இப்போது இந்த உள்ளியும் பச்சை மிளகாயும் பொன்னிறமாக வார வரைக்கும் நாங்கள் வதக்கி எடுக்க வேணும். கருக விட்டுடக்கூடாது. நல்லா வதங்கினதுக்கு பிறகு இதை நாங்கள் கொத்தமல்லி இலையோட சேர்த்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த எண்ணெயில் பட்டை, ஸ்டார்பூ, ஏலக்காய், கிராம்பு, பேலீவ்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். ஏலக்காய் வெடித்து வதங்கினதும் அதில் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி தன்மை வார வரைக்கும் வதக்குவோம். எதுவுமே கருகி போகாத மாதிரி பார்த்துக்கொள்ளணும். இப்போ பாருங்கோ, இந்த பதத்தில் வெங்காயத்தை தாளித்து கொள்ளுவோம். இதில் நாங்கள் முதல்ல அவரைக்காயை சேர்ப்போம். அவரைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதால் அவரைக்காயை முதல்ல சேர்த்து வதக்குவோம். இந்த அவரைக்காய் வதங்கிறதுக்குள்ளே நாங்கள் இந்த கொத்தமல்லியிலேயே பேஸ்டாக்கி எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய், உள்ளி, கொத்தமல்லியிலே எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு தண்ணி கணக்க சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்கக்கூடாது. ஆனால் அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் மிக்சியில். நான் ஜூஸரில் போட்டு தான் அடிக்கிறேன். அது கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு போட்டிருக்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ இந்த அவரைக்காய் வெந்துட்டுது. இதில் கேரட்டை சேர்த்து வதக்குவோம். கேரட்டு சீக்கிரமே வெந்துடும். கேரட்டு வெந்ததுக்கு பிறகு இந்த குடமிளகாயையும் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குவோம். நான் சாதத்துக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறேன். அதால் இப்போ இந்த காய்கறிக்கு அளவான உப்பு மட்டும் இதில் நான் சேர்க்கிறேன். உப்பையும் சேர்த்து கொஞ்சம் பிரட்டிட்டு அதுக்கு பிறகு கொத்தமல்லி பேஸ்ட்டை போட்டு நாங்கள் நல்லா வதக்க வேணும். இந்த பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணி தன்மை போகிற வரைக்கும் வேக விடணும். கணக்க விடையில் தானே தண்ணி இருந்தாலும் அதில் இருக்கிற ஈரப்பதம் போக வேணும். இதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்க்கிறேன். நல்ல பச்சை கலராக வருது. நெய் சேர்த்து வதக்கும்போது இன்னும் வாசனையாக இருக்கும். நெய்யை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சாதத்தையும் சேர்த்து கலந்து விடுவோம். இந்த கொத்தமல்லி சாதத்துக்கு பாவக்காய் பிரட்டல், பொட்டாட்டோ ரோஸ்ட் நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கோ. நல்லா இருந்தால் எனக்கு கொமெண்ட் பண்ணுங்கோ. நான் இன்றைக்கு பாவக்காயும் உருளைக்கிழங்கும் தான் நான் செய்திருக்கிறேன். செய்து பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.